வணக்கம். BBK Daily Food City. அதாவது இந்த ஃபுட் சிட்டி வந்து எங்கே இருக்குதுண்டா, கொக்குவில் ஹிந்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது கொக்குவில் சந்தையில இருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டில் கொக்குவில் ஹிந்து பிரைமரிக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த BBK Daily Food City. இந்த ஃபுட் சிட்டியில் பல்லுயிரின்ற மொட்டைக்கரப்பன் அரிசி, மற்ற சிறுதானியங்கள், அதுகளின் மாக்கள், பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களில் புழுக்கொடியல், புழுக்கொடியல் சிப்ஸ், அதுகளின் மாக்கள், புழுக்கொடியல் மா, ஒடியல் மா, அதே மாதிரி எங்கட அனைத்து விதமான எல்லா உற்பத்தி பொருட்களும், இயற்கை முறையில் விளைவிக்கப்படுற எல்லா உற்பத்தி பொருட்களும் கிடைக்குது. தேவையான ஆட்கள் நேர போய் பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட நிறைய வாடிக்கையாளர்கள் அங்கே முதலே நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம், அங்கே இருந்து முடிஞ்சதுன்ற மாதிரியான கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் எல்லாமே ஃபுல்லாக போட்டிருக்கிறோம். தேவையான ஆட்கள் நீங்கள் எப்பயுமே போய் எங்களோட பேரை சொல்லி கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.